உங்களால் ஆழ்ந்த கவனத்தோட வேலை செய்ய முடியலையா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்கள் கூடவே இருக்கிற 2 வில்லன்கள். நல்லவங்க மாதிரி வந்து உங்கள் கூடவே இருக்கக்கூடிய அந்த வில்லனுங்க உங்கள் கவனத்தை சிதைச்சு சின்ன பின்னமாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு பிறவிலே இருந்த கவனக்கூர்மைங்கிற ஒரு சூப்பர் பவர் இருந்துச்சு, அதை நீங்கள் திரும்பவும் மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு பெஸ்ட் செல்லர் புத்தகமான டீப் ஒர்க் புத்தகத்தை எழுதின கால் நியூபோர்ட். அது மட்டும் இல்லை, கால் நியூபோர்ட் அந்த புத்தகத்தில் தரக்கூடிய 4 உத்திங்களை கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் ஆழ்ந்த கவனத்தோடு வேலை செஞ்சு வேலையில் உங்கள் திறமையை அதிகரித்து நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் வேகமாக மேலே உயர முடியும் அப்படின்னு அடித்து சொல்கிறார் கால் நியூபோர்ட். டீப் ஒர்க்னால் என்ன? உங்கள் கவனத்தை சிதறடிக்கக்கூடிய அந்த வில்லன்கள் யார் யார், அவங்களையெல்லாம் கட்டி போட்டு ஆழமான கவனம் செலுத்தக்கூடிய உங்கள் சூப்பர் பவர் திறமையை நீங்கள் மீட்டுக்கிறதுக்கு என்ன உத்திகள் என்னென்ன, அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை கடைசி வரை ஆர்வத்தோடு பாருங்கள். நீங்கள் வேலையில் கவனம் செலுத்துறதை சிதைக்கக்கூடிய வில்லன்கள் யார் யாருன்னு பார்த்துடலாமா? ஒன்று கிடையாது, 2 வில்லன்கள் உங்கள் கூடவே இருக்கிறாங்கன்னு டீப் ஒர்க் புத்தகத்தில் சொல்கிறார் கால் நியூபோர்ட். முதல் வில்லன் எப்பவும் உங்கள் கை கட்டுற தூரத்திலே இருக்கக்கூடிய ஒரு வில்லன். உங்கள் வேலைத்திறனை அதிகரிக்கிறதுன்னு சொல்லிட்டு வெளியுலக தொடர்பை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு வந்த இன்டர்நெட் அப்படிங்கிற வசதி தான் அந்த முதல் வில்லன். மொபைல் லேப்டாப்பில் கிடைக்கக்கூடிய இன்டர்நெட் வசதி வழியாக இமெயில், சோஷியல் மீடியாவை கொண்டு வந்து உங்கள் விரல் நுனியில் நிறுத்தி உங்கள் கவனத்தை மணிக்கணக்கில் சிதறடிக்குது. ரெண்டாவது வில்லன் இன்றைக்கி பல பேர் தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை. அதாவது ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை. ஆனால் சராசரி மனுஷ மூளையால் மல்டி டாஸ்கிங் செய்ய முடியாது அப்படின்னு உளவியல் வல்லுநர்கள்லாம் நிரூபிச்சிருக்காங்க. நடைமுறையில் மல்டி டாஸ்கிங் செய்ய முயற்சிக்கிறதுங்கிறது உங்கள் கவனத்தை நாலா பக்கமும் சிதறடித்து உங்கள் வேலை திறனை ரொம்பவே குறைச்சிருது. இப்போது கால் நியூபோர்ட் சொல்லக்கூடிய 2 வில்லன்னு தெரிஞ்சிட்டீங்க. அடுத்து ஒவ்வொரு வில்லனும் உங்கள் கவனத்தை சிதறடித்து என்னென்ன பாதிப்புகள் உண்டாக்குறாங்கன்னு தெரிஞ்சிட்ட பிறகு அந்த கவனக்களவாணிகளை எப்படி ஒடுக்கி வைக்கிறதுன்னும் ஆழ்ந்த கவனத்தை செலுத்தி டீப் ஒர்க் செய்கிறது எப்படின்னும் பார்க்கலாம் வாங்க. ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்ய முடியும் அப்படின்னு நம்புறது ஒரு மூட நம்பிக்கைன்னு ஏற்கனவே பார்த்தோம். இந்த மூட நம்பிக்கை பல பேருக்கு வில்லனாக இருக்குதுங்கிறாரு நியூபோர்ட். எந்த அளவுக்கு தெரியுமா? மல்டி டாஸ்கிங் வில்லனுக்கு அடிபணிகிற ஒருத்தர் பல வேலைகளை இழுத்து போட்டுக்கிட்டு செய்ய முயற்சிப்பார். ஆனால் அது சரிப்பட்டு வராது. அதனால் அவரோட உற்பத்தி திறன் 40% வரைக்கும் குறையுது அப்படிங்கிறாரு கால் நியூபோர்ட். ஒவ்வொரு வேலைக்கும் வேற வேற சிந்தனை முறை செய்முறை இருக்கு. இதனால ஒரு வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு தாவுறவர் அந்த வேலைக்கேற்ற மனநிலைக்கு மாறுறதுக்கே பல நிமிஷங்கள் விரயமாகுது அப்படின்னு சொல்றாரு நியூபோர்ட். இன்னொரு விஷயம் என்னன்னா, மல்டி டாஸ்கிங் செய்யறதா நினைக்கிற ஒருத்தர் உண்மையிலேயே செய்யறது சீரியல் டாஸ்கிங் தான். அதாவது அவர் அடுத்தடுத்து புது புது வேலைகளை தொடங்குறார், அவ்வளோதான். ஆக மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிற குணசித்திர வில்லன் உங்கள் மனசில் குடியேறினா வேலையில் ஆழ்ந்த கவனம் செலுத்தக்கூடிய திறமை பாதிக்கப்படும். செய்கிற வேலைங்களும் கூட மேம்போக்கான வேலையாக தான் இருக்கும் அப்படிங்கிறார் நியூபோர்ட். உங்கள் மூளை வெவ்வேறு காரியத்துக்கு தேவையான மனநிலைக்கு உடனே மாற முடியாமல் தவிக்கிறதால நீங்கள் செஞ்சு முடிக்கிற வேலைகளோட அளவும் குறையும், முடிக்கக்கூடிய வேலைகளும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். முதல் வில்லன் உங்களுக்கு செய்கிற தகுதி தத்தங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க. வாங்க ரெண்டாவது வில்லனோட அட்டகாசங்களை, கெடுதல்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இணைய தொழில்நுட்பத்தை வச்சு வெளியுலகத்தோட 24 மணி நேரமும் தொடர்புல இருக்கிறதுக்கு இமெயில், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் மாதிரியான சமூக ஊடகங்கள்லாம் ஸ்மார்ட் போன், லேப்டாப் மூலமாக உங்கள் கைக்கே வந்துடுது. இந்த கான்ஸ்டன்ட் கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது ஒரு பெரிய வரந்தாங்கிறதுல கால் நியூபோர்ட்டுக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த வரத்தோட ஒரு வில்லனும் ஒட்டிக்கிட்டு வருதுங்கிறது தான் சிக்கல். இந்த தொழில்நுட்ப வசதியை எல்லாமே உங்கள் கவனத்தை கவர்ற விதத்திலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் தகவல்கள், செய்திகள், பொழுதுபோக்கு வீடியோக்கள் பார்க்குற, கேட்கிற, செலுத்துகிற கவனம் வேணும் இல்லையா? இன்னைக்கு ஒரு நபர் சராசரியாக ஸ்மார்ட் ஃபோனில் இமெயில், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படின்னு தினமும் 3.5 மணி நேரம் செலவு செய்கிறார். இதுகளில் நேரத்தை செலவு செஞ்சுட்டு விட்ட வேலையை மீண்டும் தொடங்குறதுக்கே 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. அந்த கான்ஸ்டன்ட் கனெக்டிவிட்டிங்கிற வில்லனால நமக்கு கவனச்சிதறல், வேலைத்திறன் குறையுது. அது மட்டும் இல்லை, சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறவங்க மனநிலையும் கொஞ்சம் தடுமாறி தான் போகுதுங்கிறாங்க வல்லுநர்கள். மைக்ரோசாஃப்ட் செஞ்ச ஒரு ஆராய்ச்சியில் பங்கேற்றவங்களில் பாதி பேருக்கு மட்டும் இமெயில், சோசியல் மீடியாக்கள் பார்க்குற வசதியை கொஞ்ச நாளைக்கு துண்டிச்சிட்டாங்க. அந்த ஆய்வு முடியும் போது சமூக ஊடகம் துண்டிக்கப்பட்டாங்க இல்லையா, அவங்க மட்டும் எங்கள் ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க அப்படின்னு சந்தோஷமா சொன்னாங்க. நீங்கள் அதிக நேரம் இமெயில், சமூக ஊடகங்கள், நீங்கள் அதிக நேரம் இமெயில், சமூக ஊடக ஆப்களில் கவனத்தை செலுத்தணுங்கிறதுக்காகவே பயிற்சி பெற்ற வல்லுநர்கள் இந்த தொழில்நுட்பங்களையும் ஆப்களையும் உருவாக்குறாங்க. ஆனால் அதை கையாளுறதுக்கான பயிற்சி நமக்கு தரப்படுறதில்லை. இந்த பயிற்சியை தான் டீப் ஒர்க் புத்தகத்தில் விவரிக்கிறாரு கால் நியூபோர்ட். அரைகுறை கவனத்தோடு செய்யக்கூடிய மேம்போக்கான வேலைக்கு மாற்றா நியூபோர்ட் முன்வைக்கிறது என்ன தெரியுங்களா? டீப் ஒர்க், அதாவது ஆழமுள்ள பணி. ஆழமுள்ள பணிங்கிறது துளியும் கவனம் சிதறாம ஒரு நேரத்தில் ஒரே ஒரு வேலையில மட்டும் கவனம் செலுத்துறது. இப்படி செய்கிற வேலை தான் உங்களுக்கு பெருமை தேடி தரக்கூடிய வகையில உயர்ந்த தரத்தோடு இருக்கும். இது குறைஞ்ச நேரத்தில் எத்தனை வேலையை செய்கிறீங்க அப்படிங்கிறத பற்றினதே கிடையாது. நீங்கள் செஞ்சு கொடுக்குற வேலையோட தரத்தையும் நீங்கள் காட்டக்கூடிய ஈடுபாட்டையும் பற்றினது தான் அந்த டீப் ஒர்க்குங்க. ஆழ்ந்த கவனத்தோடு வேலை செய்வதற்கான முறைகளை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் கவனத்தை கவரக்கூடிய வில்லன்களை கட்டி போட்டு ஓரமாக உட்கார வச்சுட்டு தீவிர கவனத்தோடு நீங்கள் வேலை செய்ய திறமையை மீட்டெடுக்க முடியும். ஆழமான கவனத்தோடு நீங்கள் இருக்கும்போது அதிகமான வேலைகளை மிக தரமாக செஞ்சு முடிக்கிற திறமை உங்களுக்கு வந்துடும். அறிவு சார்ந்த துறைகளில் வேலை செய்கிற ஒருத்தரை இமெயில் நோட்டிபிகேஷனோ அலுவலக சகவோ இடைமறிச்சாக்கா அவர் மீண்டும் விட்ட இடத்துல இருந்து வேலையை தொடர்றதுக்கு சராசரியா 23 நிமிடங்கள் 15 நொடிகள் பிடிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஆய்வு. அதே போல மல்டி டாஸ்கிங் மனப்பான்மையும் ஸ்மார்ட் போன் சமூக ஊடகங்களும் எந்த அளவுக்கு உங்களோட கவனத்தை சிதறடிக்குது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா அந்த குறுக்கீடுகளை நீக்கிறதுக்கான உத்திகளை நோக்கி நீங்க போவீங்க. அதைத்தான் அடுத்து பார்க்க போறோம். கவனச்சிதறலோட வேலை செய்யறவங்களை விட டீப் ஒர்க் செய்யறவங்களுக்கு கூடுதலா சம்பளம் வாங்குறதுக்கு 50% வாய்ப்பு அதிகம் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அந்த அளவுக்கு மதிப்புள்ள ஆழ்ந்த கவனத்தோட வேலை பார்க்குற திறமைய உங்களுக்கு வரவழைக்கிறதுக்காக 4 உத்திகளை நியூபோர்ட் இந்த புத்தகத்துல பகிர்ந்துக்கிறார். வேலை விட்டு வேலை தாவறதையும் கவனச்சிதைவு ஏற்படுறதையும் தடுத்து உங்க ஆழ்ந்த கவனத்தை நீங்க மீட்கணுமா? அதுக்கு இந்த முதல் உத்தியை பயன்படுத்துங்க. நேர கொல்லிகளை விரட்டிட்டு பிடிச்ச வேலையில தீவிரமா கவனத்தை செலுத்த முடியாம தவிக்கிறீங்களா? அதுக்கு இந்த ரெண்டாவது உத்தியை பயன்படுத்துங்க. கவனத்தை உறிஞ்சுற இமெயில், நேரத்தை கடத்துற சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்தணுமா? அதுக்கு இந்த மூணாவது உத்தியை பயன்படுத்துங்க. மேம்போக்கான வேலைகளை சீக்கிரம் முடிச்சுட்டு உங்களுக்கு முக்கியமான வேலைகளை செய்யக்கூடிய சூழ்நிலையை நீங்க உருவாக்க முடியாதா அப்படின்னு ஏங்குறீங்களா? இதோ இந்த நாலாவது உத்தியை பயன்படுத்துங்க. இந்த 4 உத்தியையும் ஒன்னொன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க ஒரு வேலையை முடிச்சுட்டு வேற வேலையை கையில் எடுக்கிறப்போ அதுக்கு வேண்டிய சிந்தனை முறை செய்முறைக்கு உங்க மூளை மாறணும். இதைத்தான் கான்டெக்ட் ஸ்விட்சிங் அப்படிங்கிறாங்க. இப்படி மாறுறதுக்கு 12 நிமிடங்களுக்கு மேல உங்களுக்கு ஆகும். அது மட்டும் இல்லைங்க, அடிக்கடி கான்டெக்ட் ஸ்விட்சிங் செஞ்சா மூளைக்கு சோர்வு அதிகரிக்கும். அதனால வேலை மெதுவாக தான் நகரும். மல்டி டாஸ்கிங்க்கு மாற்று மருந்தா நியூபோர்ட் சொல்ற உத்தி தான் இந்த டாஸ்க் பேட்சிங். நீங்க செய்யற பல வேலைகள்ல ஒரே மாதிரியான மனப்பாங்கு செய்முறை தேவைப்படுற வேலைகளை தொகுத்து செஞ்சா உங்களால ரொம்ப கவனத்தோட வேலை செய்ய முடியும். இந்த போன்ல பேசுறது, லேப்டாப்ல வேலை செய்யறது, இணையத்துல தகவல்களை தேடுறது, அறிக்கைக்கு இமெயில்களுக்கு பதில் எழுதுறது, சகாக்கள் கிட்ட தகவல்களை கேட்கறது, இப்படி பல வேலைகள் நீங்க செய்வீங்க. அதுல ஒரே மாதிரி இருக்கக்கூடிய வேலைகளை தொகுத்து அடுத்தடுத்து செய்யுங்க. டாஸ்க் பேட்சிங் முறையை பயன்படுத்தும் போது மூளைக்கு தெளிவும் தெம்பும் கவன குவியமும் கிடைக்கிறதுனால வேலைகளை சரளமா சீக்கிரமா உங்களால செய்ய முடியும். டாஸ்க் பேட்சிங்கால மிச்சமாகிற நேரத்தை நீங்க என்ன பண்ணலாம் தெரியுமா? உங்க பதவியை உயர்த்தக்கூடிய, உங்க துறைகளில் முத்திரையை பதிக்கக்கூடிய முக்கியமான வேலைகளை ஆழ்ந்த கவனத்தோடு செயல்படுத்த பயன்படுத்திக்கலாம். இதை பாருங்க, உங்க கவனங்கிறது ரொம்ப மதிப்புள்ள ஒரு வளம். அதை திட்டம் போட்டு பயன்படுத்தலைன்னா அது கவைக்குதவாத வேலைகளுக்கு பாஞ்சு வீணாக போகும். நீங்க போடுற ஒரு டு லிஸ்ட் இருக்கு இல்லையா, அதுல நீங்க எப்படியும் செஞ்சு தீர வேண்டிய வேலைங்க தான் இருக்கும். அதோட எந்த வேலைக்கு எவ்வளோ நேரம் உங்க கவனம் பயணுங்கிறது அந்த டு லிஸ்ட்ல இருக்காது. குறிப்பா டீப் ஒர்க் வேலைகள் அதில் இருக்கவே இருக்காது. இந்த மனுஷ மூளை இருக்கு இல்லையா, அது திடீர் திடீர்னு முளைக்கிற வேலைகளை விட திட்டம் போட்டு ஒவ்வொரு வேலையா செய்யறது தான் விரும்பும். அதே மாதிரி மனுஷ மூளை ஒரு வேலையில கணிசமான நேரம் மூழ்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ரொம்ப நல்லாவே செய்யும். அதனால டைம் பிளாக் மெத்தட் அப்படிங்கிற ஒரு உத்தியை நீங்க பயன்படுத்துங்க அப்படிங்கிறாரு நியூபோர்ட். அதாவது நீங்க முக்கியமா நினைக்கக்கூடிய டீப் ஒர்க் வேலையை செய்யறதுக்கும் கூட தினமும் நேரத்தை ஒதுக்குங்க உங்க டு டூ லிஸ்ட்ல அப்படிங்கிறாரு. அப்பதான் மற்ற நேரத்தில் டு டூ லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மேம்போக்கான வேலைகள், அந்த கிளரிக்கல் வேலைகள் இருக்கு இல்லையா, அதை முடிச்சுட்டு டீப் ஒர்க்குக்குன்னு ஒதுக்குன நேரத்தில் அதை மட்டுமே நீங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறார். டீப் ஒர்க்குங்கிறது நீங்கள் பார்க்குற நிறுவனம் இல்லை உங்கள் துறை அல்லது உங்களுக்கு கூட அர்த்தமுள்ளதாக இருக்கும். அப்படிப்பட்ட வேலைகளை நேரம் ஒதுக்கி கவனத்தோடு தினமும் செஞ்சால் நாள் போக்கில் உங்கள் துறையில் நீங்கள் நல்ல பேர் வாங்கி அசத்த முடியும் அப்படின்னு நியூபோர்ட் சொல்கிறார். தவிர்க்கவே முடியாத மாதிரி தெரிகிற இமெயில்கள், அடுக்கடுக்காக வந்து தொலையக்கூடிய சமூக ஊடக நோட்டிபிகேஷன்களை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுமா? இந்த நியூபோர்ட் உங்க மொபைல்ல இருந்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பை டெலீட் செய்ய சொல்லுவாருன்னு நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா அவர் அதுக்கு தனியா நேரத்தை கொஞ்சமா ஒதுக்கிடுங்க, அது மட்டும் போதும் அப்படிங்கிறார். நியூபோர்ட் சொல்ற இந்த உத்தி ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. கவனச்சிதறல் ஏற்படுத்தக்கூடிய சமூக ஊடக இமெயில் வில்லன் பொசுக்கு பொசுக்குன்னு உங்க முன்னாடி குறுக்கிட்டு உங்க வேலை நாளோட போக்கையே தீர்மானிக்க விடாதீங்க தயவுசெய்து. அதுக்கு பதிலா அந்த வில்லன் தனி நேரத்தை ஒதுக்கிவிட்டா அதை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது தான் நியூபோர்ட்டோட லாஜிக். சமூக ஊடக இடையூறுகளுக்கு காலை, மதியம், மாலைன்னு நேரம் ஒதுக்கும் போது துணிச்சலா நோட்டிபிகேஷன் வசதி எல்லாம் நிறுத்திடலாம். உங்க பாஸ் வந்து இமெயில் போட்டிருப்பாரோ, வாட்ஸ்அப் இமெயில உங்க வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் தான் அதுகளை போய் அடிக்கடி பார்க்க சொல்லுது. இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் பதற்றத்தை போக்குறதுக்கு இந்த உத்தி ரொம்ப அருமையா உதவும். நீங்க ஒதுக்கிய நேரம் வந்த உடனே இமெயில், சோசியல் மீடியாவை திறந்து பார்த்து அதுல ஒரு இளவும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதும் அதுகளை மூடிட்டு மறுபடியும் வந்து வேலையில ஆழ்ந்த கவனத்தை செலுத்தலாம். அப்படி செய்யக்கூடிய வேலை தரமாகவும் இருக்கும் அப்படிங்கிறார் நியூபோர்ட். உங்களை சுத்தி என்ன இருக்கோ அது உங்க மனநிலைய வேலை செய்யற விதத்தை பாதிக்குங்கிறாரு நூலாசிரியர். நீங்க இறைச்சல் குழப்பம் நிறைஞ்ச இடத்துல மற்றவங்க உங்களை தொந்தரவு செய்யக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு ஆழ்ந்த கவனத்தோட வேலை செய்யலாம்னு நினைக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? நீச்சலே தெரியாத ஒருத்தர் மிதவையே இல்லாம ஆத்துல குதிக்கிற மாதிரி தான் அப்படிங்கிறாரு கால் நியூபோர்ட். உங்க கவனத்தை களவாடுற வில்லப்பயலுக எட்டி பார்க்க முடியாத இடத்தை நீங்க உருவாக்கிக்கிட்டா அது உங்க ஆழ்ந்த கவனத்துக்கு வழிவகுத்து உங்க வேலைத்திறனை அதிகரிக்கும் அப்படிங்கிறாரு கால் நியூபோர்ட். எழுத்தாளர் JK Rowling இருக்காங்க இல்லையா, அவங்க பல பாகங்களா வந்த ஹாரி பாட்டரோட ஒரு பாகத்தை ஒரு ஹோட்டல் ரூமை வாடகைக்கு எடுத்து அதுல பல வாரக்கணக்கில் உட்கார்ந்து வெற்றிகரமா எழுதி முடிச்சாங்க. JK Rowling மாதிரியே உங்க டீப் ஒர்க்கை செய்யறதுக்கு ஒரு அமைதி சரணாலயத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க அப்படிங்கிறாரு கால் நியூபோர்ட். இது ஆடம்பரம் இல்லை, அடிப்படை வசதி. அது உங்க வீட்டுல ஒரு தனி அறையா இருக்கலாம், அலுவலகத்துல தனி மூலையா கூட இருக்கலாம். அது எங்க இருந்தாலும் சரி, மொபைலை தூர வைங்க. லேப்டாப்ல சமூக ஊடக தளங்களை திறக்கவே விடாம தடுக்கக்கூடிய ஆப்களை பயன்படுத்தி பூட்டு போடுங்க. உங்க கவனத்தை சிதறடிக்கிற வில்லன்கள் எட்ட முடியாத இடத்துல நீங்க தினமும் உட்கார்ந்தாலே ஆழ்ந்த கவனத்தோட வேலை செய்ய முடியுங்கிறாரு நியூபோர்ட்.
மேம்போக்கான வேலைகளை எல்லாம் மலமலன்னு முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச டீப் ஒர்க்குன்னு செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் 4 உத்திகள் மூலமாக டீப் ஒர்க் புத்தகத்தில் Cal Newport சொல்கிறார். அதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்துருவோம் ஒரு தடவை. மல்டி டாஸ்கிங்கை மறந்து டாஸ்க் பேட்சிங் மூலமாக நீங்கள் மனசை குவியப்படுத்துங்க. சமூக ஊடகத்தில் கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்கு அதுக்குன்னு தனியாக நேரத்தை ஒதுக்குங்க. டைம் பிளாக்கிங் அப்படிங்கிற உத்தி மூலமாக உங்களுக்கு பிடித்த வேலைக்கும் நேரத்தை ஒதுக்கி ஆழ்ந்த கவனத்தை செலுத்துங்க. நாலாவதா கடைசியாக இடையூறுகளை தடுத்து டீப் ஒர்க் செய்யறதுக்கு அமைதி சரணாலயம் ஒன்றை உங்கள் வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ உருவாக்க முயற்சி பண்ணுங்க, உருவாக்குங்க. அந்த இடத்துல உங்களால் ஆழ்ந்த கவனம் செலுத்தி வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். இந்த 4 உத்தியும் நீங்கள் கடைபிடிச்சீங்கன்னாக்கா நிச்சயமா உங்க வாழ்க்கையில வேலைங்கிறது ஒரு சுமையா இல்லாம மிகவும் நிம்மதி தரக்கூடிய ஒரு நிறைவை தரக்கூடிய ஒரு விஷயமா மாற்ற முடியும். அதுக்கு இந்த 4 உத்திகளையும் நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறாரு Cal Newport.
இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப், 4 ஷேர் பண்ணுங்கள். நன்றி.